நினைத்ததை நினைத்தபடியே நிறைவேற்றுவதில் உறுதி உடையவராக இருந்தால் நினைத்ததை நினைத்தபடி அடைய இயலும் என்பதை அறிந்த நம்முடைய டிஜிஇ ரொட்டேரியன் we. சுரேஷ் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
அனைத்து ரோட்டரி சங்கங்கள் மற்றும் வேலூரில் உள்ள அனைத்து சங்கங்களும் இணைந்து இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு இன்றைய விழா நாயகன் திரு டாக்டர் எம். சுரேஷ் பாபு அவர்களே, இன்றைய சிறப்பு விருந்தினர் கலைமாமணி AKS PDG Abirami Ramanathan ஐயா அவர்களே மற்றும் கல்விக்கோ முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்களே மற்றும் முன்னிலை வகிக்கும் பெப்சி எம் சீனிவாசன் அவர்களே மற்றும் குருவாயூரப்பன் எல் சம்பத் அவர்களே மற்றும் இங்கு வாழ்த்துறை வருகை புரிந்துள்ள நமது ரொட்டேரியன் PDG AKS Jawaharlal Jain அவர்களே, கம்பன் கழகத்தின் குடியேற்றத்தினுடைய தலைவர் PDG JKN Palani அவர்களே மற்றும் தலைவர் DKM college Rotarian DGND doctor T Sivakumar அவர்களே, திரு ஜி ஞானவேலு அவர்களே, திரு லக்ஷ்மிபதி அவர்களே மற்றும் இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது துணைத் தலைவர் திரு GV செல்வம் ஐயா அவர்களே மற்றும் இங்கு ஒரு 15 சங்கத்திற்கு மேல் வேலூர் அனைத்து ரோட்டரி சங்கங்கள், தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பு, தலைமுறை பேரவை, வேலூர் கோட்டை நடைபயில்வோர் சங்கம், நகை வியாபாரிகள் சங்கம், உதவும் உள்ளங்கள், கம்பன் கழகம் வேலூர், கம்பன் கழகம் குடியேற்றம், வேலூர் மாவட்ட குளிர்பான விற்பனையாளர்கள் சங்கம், தமிழ்நாடு அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் நெல் அரிசி மண்டி வியாபாரிகள் சங்கம், தமிழ்நாடு அனைத்து தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கம், வேலூர் மாவட்ட அனைத்து தனியார் பள்ளி உரிமையாளர்கள் சங்கம், பாரத் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்கள் சங்கம், JCI Vellore dynamic, Vellore videographer புதுமையான புகைப்பட கலைஞர்கள் சங்கம் மற்றும் சபாபதி நகர் பூங்கா நலச் சங்கம், அத்தனை சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த விழாவை எடுத்திருக்கிறது. உண்மையிலே இதற்கு முன்னோடியாக நமது வேலூர் மாவட்டத்துக்கு திகழ்ந்தது நமது ஐயா ஜிவி அவர்கள்தான். என்ன முதல் முதல்ல நியூயார்க் மாநிலத்தில் அந்த பல்கலைக்கழகத்தில் வந்து அவருக்கு பட்டமளிப்பு டாக்டர் அளிப்பு பட்டம் வாங்க போது எல்லாருமே முதல் முதல்ல வந்து வேலூர் நடைபயில்வோர் சங்கம் தான் ஐயா கிட்ட வந்து டேட் கேட்டோம். டேட் கேட்டதுமே ஐயா சொன்னார், உங்கள் ஒரு சங்கம் இல்லை, இது வரைக்கும் என்கிட்ட ஒரு 4-5 பேர் கேட்டாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இங்கே நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன்னா ஒரு முன்னுதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா துவக்கி வைத்தது. அன்னைக்கு 25 சங்கங்களுக்கு மேலே எல்லாமே ஒன்றிணைந்து அத்தனை ரோட்டரி சங்கங்கள், ஜேசி எல்லாம் வேலூரில் இருக்கிற அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து அன்னைக்கு நடத்திய நிகழ்வு அது வரிசையாக அடுத்தபடியாக இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கும் அது அடித்தளமாக அமைந்தது. அதற்கு நமது ஐயா டாக்டர் ஜிவி அவர்களுக்கும் திரு செல்வம் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா அன்னைக்கு அந்த மாவட்டத்தையே ஒன்றிணைக்கலைன்னா இன்னைக்கு எத்தனையோ சங்கங்கள் தனித்தனியாக பாராட்டு விழா நடத்தியிருப்பாங்க. அதை ஒன்றிணைத்து அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்றைய விருது வழங்கி கௌரவிக்கும் நமது டைரக்டர் திரு சுரேஷ் பாபு அவர்கள், டைரக்டர் மற்றும் Golden Temple Sripuram Sri Narayani school director and trustee அவர்களுக்கு இன்றைய விருது வழங்கும் விழா. இந்த விருது வழங்கும் விழா வந்து நிறைய பேருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். திடீர்னு வந்து ஏன் நம்ம இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்றதை சொல்லிக்கிறேன். சுரேஷ் பாபு வந்து என்னோட கிளாஸ்மேட், நானும் அவரும் பள்ளி காலத்தில் ஸ்கூல்மேட்டாக இருந்தோம். அந்த நட்பு வந்து இன்றளவும் எங்களிடம் தொடர்ந்து இருக்குது. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருடைய அப்பா வந்து எங்கள் சங்கத்தை வேலூர் மிட்டவுன் ரோட்டரி சங்கத்தில் உறுப்பினராக இருந்தவர். அன்னைக்கு எங்களுடைய கலைமாமணி ஐயா அபிராமி ராமநாதன் ஐயா கிட்ட அவர் நெருக்கமாக பழகக்கூடிய வாய்ப்பும் நெருங்கி பழகி அவர் வீட்டுக்கு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு அவர் நெருக்கமாக இருந்தார். அப்படிப்பட்டவருக்கு இன்னைக்கு வேலூர்லேயே விஐடிக்கு அடுத்தபடியாக எந்த ஒரு லேண்ட்மார்க்கை சொல்லணும்னா, இன்னைக்கு கல்விக்கு வந்து விஐடின்னா இன்னைக்கு கோயிலில் வந்து ஒரு மிக பழமை வாய்ந்த மிக பிரசித்தி பெற்ற இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குதுன்னா ஸ்ரீபுரன்ற ஒரு கோயிலை நம்ம சொல்லலாம். அந்த வகையில் அதற்கு வந்து அம்மா கூட இருந்து குறைஞ்ச 30 வருஷமாக உடன் இருந்து ஆரம்ப காலம் ஒரு செங்கல் வச்சதுலேருந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த ஸ்ரீபுரம் கோயில் கட்டி அதுக்கப்புறம் ஸ்கூல்ஸு காலேஜஸ் இன்றைக்கி ஏகப்பட்ட டெவலப்மெண்ட் ஆயிருக்கு. அதற்கு அத்தனையுமே அவர் கூட இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இன்றைக்கி அந்த ஸ்ரீபுரம் பொற்கோயில் இருக்குன்னா அந்த பொற்கோயிலில் ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் அந்த எந்த இடத்துல என்ன பிரச்சனை நடக்குன்னு உட்கார்ந்த இடத்துலேருந்து தெரிஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கி நம்ம டைரக்டர் அவர் இருக்காருனாக்கா அவருடைய கடினமான உழைப்பு தான். என்னையும் அவர் பர்த்டே ஃபங்க்ஷனில் சொன்னாங்க, அவருக்கு அவர் எல்லாருமே தூங்க போகும்போது தான், எல்லாமே நம்ம எழுந்துக்கும் போது தான் அவர் தூங்க போகிறாருன்னு சொல்லிட்டு என்ன அம்மாவை போய் இன்றைக்கி என்னென்ன நடப்புகள்லாம் நடந்திருக்குதுன்னு அப்டேட் பண்ணிவிட்டு அம்மா தூங்க போனதுக்கு அப்புறமா தான் இவர் வந்து தூங்குறாருன்னா குறைஞ்சபட்சம் 3 மணி 4 மணி ஆகிடுமா. ஸோ நம்ம எல்லாம் எழுந்துக்கிறது, சிலரெல்லாம் 4 மணிக்கு வந்து வாக்கிங் வருவாங்க. அந்த டைமில் இவர் போய் படுகிறாருன்னா உண்மையில அவருடைய உழைப்பு தான். அந்த உழைப்பு தான் இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையும் சரித்திரத்தையும் படைச்சிருக்கிறார் இன்னைக்கு வேலூர்லனா. அதற்காக தான் இந்த விழா. அதே மாதிரி அவர் பல நல்ல காரியங்கள் எல்லாமே நம்ம அம்மாவுடன் இருந்து முதல் சீடன் அம்மா வந்து அந்த ஞானம் பெற்ற பிறகு அவருடன் இருந்து அம்மாவுக்கு வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டும் அம்மா நினைக்கிறத அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு எப்படி அவருக்கு எதுவும் தெரியல, அவர் நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா பண்ணிடலாம். அதை முடிச்சு காட்டுறதுல முதன்மையாக இருந்ததுனால இன்னைக்கு முதல் சீடன் அன்னைக்கு இருந்ததுன்னு இன்னைக்கு வரைக்கும் அம்மாவோட நெருங்கிய தொடர்பும் இன்றைய அளவும் அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்து கொண்டிருக்கிறார். 2000 ஆரம்பித்த அந்த கோல்டன் டெம்பிள் 2007 முடிக்கும் போது அதற்கு முழு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு மூமெண்ட் அந்த 1500 கிலோ வெள்ளி தங்கத்தை அந்த தகடாக பதிச்சதில் முழு பொறுப்பும் யாருக்குன்னா நமது டைரக்டர் தான் சேரும். அதே மாதிரி பல கோயில்கள் கட்டியிருக்காரு. அந்த கோல்டன் டெம்பிளுக்கு அப்புறமா பல கோயில்கள் கட்டியிருக்காரு, பல கோயில்கள் புனரமைச்சிருக்காரு. பழமையான கோயில்கள் இன்னைக்கு வேலூரில் இருக்கிற எத்தனையோ பழமையான கோயில்கள் எல்லாம் அதை கண்டுபிடிச்சு அதற்குண்டான புனரமைத்தலை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஊக்கத்தொகை கல்வி ஊக்கத்தொகை மாதம் வருஷம் வருஷம் குறைஞ்சபட்சம் ஒரு 500,000 பேருக்கு கல்வி ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. ஏழை எளிய மாணவர்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு இன்றளவும் உதவி கொண்டிருக்காங்க. யார் போய் அங்கே அப்ளிகேஷன் கொடுத்தாலும் நாராயணியில் கொடுத்தாக்கா அதை கரெக்டான இதுவாக ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம அதற்குண்டான ஆட்களை வைத்து கரெக்டாக தேர்வு செய்து இது சரியான நபர்கள் இருந்தால் அவர்களுக்கு உண்டான அறுவை சிகிச்சைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் டெய்லி இன்றளவும் 7000லேருந்து 10,000 பேர் அன்னதானம் சாப்பிட்றதுக்கு அத்தனை ஏற்பாடுகளும் என்ன, அதுவும் அம்மா சொன்னாங்களாம், முதல் முதல்ல வெறும் சாம்பார் சாதம் தயிர் சாதம் தான் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ கேட்டாங்களாம், நீங்கள் மட்டும் வீட்டில் என்ன சாப்பிட்றீங்க? நாங்கள் சாம்பார் ரசம் தயிர் மோர் இதோட ஊறுகாய் பொரியலோடு சாப்பிட்றோம். அப்போ ஏன் அவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு சொன்ன அடுத்த நாள்லேருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வருகை புரிந்த அத்தனை அங்கே நம்ம கோயிலை பார்க்க வர அத்தனை பேருக்குமே இந்த சேவையை செஞ்சுட்டு வராரு. அதே போல் மரம் நடுதல், செடி நடுதல், இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரோட்டரியில் அவர் டைரக்டருக்கு தெரியுமோ தெரியாது, டைரக்டர் மூலிமா அவங்க செக்ரட்டரி சிவராஜ் கிட்ட சொல்லி ஒரு 10,000 செடி நம்ம ரோட்டரி சங்கத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்னா உண்மையில இன்றளவும் அவங்க சொல்லியிருக்கிறது, எந்த நேரத்தில் வேணா நீ செடி இப்போ வாங்கிங்க, உங்கள் ரோட்டரியில் யூஸ் பண்ணுறதுக்கு நான் எப்போவுமே அப்ஜெக்ஷன் சொல்லிட்டு இன்றளவும் அதை கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் பல உற்பத்தி இன்றைக்கு அவருடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா பூஜை பொருட்கள் அனைத்துமே இன்றைக்கி வந்து எல்லாமே பிஸ்னஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி மஞ்சள் குங்குமம்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை சாம்பாரில் போடுறது, நம்ம சாப்பிட்றதுக்கோ இல்லை நம்ம நெத்தியில் வச்சுக்கிறது எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆகிடுச்சு. அதை வச்சுக்கிறதுக்கு உண்டான இதுவும் இல்லை. அதை முழுசாக நம்ம வந்து இயற்கையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம் முதல் மஞ்சள் குங்குமம் சாம்பிராணி இந்த அத்தனை ஐட்டத்தையும் முதல் முதல்ல ஒரு 4 பேர் 5 பேர் வச்சு ஆரம்பித்து இன்றைக்கி 300-400 பேர் ஒரு லேடிஸ்க்கு வாழ்க்கையை கொடுத்து அந்த குடும்பத்தை உயர்த்திருக்காருன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் நம்ம வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த வேஸ்ட்டுங்க மிக முக்கியமான பிரச்சனை இன்றைக்கி நம்ம நாட்டில் இருக்கிறது என்னென்னாக்கா வேஸ்ட் பிரச்சனை தான். நம்ம யூஸ் பண்ணுறது, நான் சொன்னேன் இன்றைக்கி கூட ஒரு கிளாஸை யூஸ் பண்ணுற பேப்பர் டீ குடிக்கிறோன்னா அந்த கிளாஸை எடுத்து வெளியில் போட்டுறோம். பட் அதை ரீசைக்கிள் பண்ணி அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் இது எல்லாத்தையுமே இன்னைக்கு வரைக்கும் 0% வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு அந்த பண்ணியிருக்காரு. ஸ்ரீபுரத்தை சுற்றினாக்கா என்ன ஒரு நாளைக்கு 20,000 பேர் 25,000 பேர் வராங்க. இந்த 25,000 பேர்களை வேஸ்ட் போட்டால் நாங்கள் ஆளுக்கு ஒரு கப்பு பேப்பரோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் போட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய குப்பை நமக்கு சேரும். அந்த குப்பை இன்னைக்கு வரைக்கும் 0% வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் சுற்றி பராமரித்து அதை திரும்ப ரீசைக்கிள் பண்ணி அதை என்ன யூஸ் பண்ணணுமோ அதற்கு இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் அவர் இதை செய்து கொண்டிருப்பதனால்தான் இந்த இவரை நம்மை தேர்ந்தெடுத்து நமது ரோட்டரிக்கும் இங்கே இருக்கிற அத்தனை மாவட்ட சங்கங்களுக்கும் நம்ம ஏதாவது அவருக்கு ஒரு பண்ண செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் போய் கேட்டப்போ இதெல்லாம் வேணாம் எனக்கு, அந்த நான் ஒரு புது இதில் இருக்க கோயில் எது 10 பேர் 1000 பேர் வர போகிற இடத்துல இது நான் பண்ணனா நல்லா இருக்கா சுரேஷ்னு. இல்லை சுரேஷ், எங்களுடைய மனசு திருப்தி, எங்களுக்கு என்ன செய்கிறவர்களுக்கு உண்டான ரெக்கக்னேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டேன். கடைசியாக ரொம்ப ஒரு வாரம் 10 நாள் டைம் கொடுத்தாரு, பண்ணுறாங்கன்றன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வேண்டி விரும்பி கேட்டு அதுக்கப்புறமா எங்களுடைய முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள்லாம் கேட்டேன், இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணலாம் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அதற்காகத்தான் இந்த விழாவை எடுத்து இதை செய்ய வேண்டும் என்று அதற்கு வந்து ஐயா கிட்ட போய் ஒப்புதல் கேட்டோம். ஐயாவும் கேட்டார், என்னன்னு நான் வந்து ஈரோட்டுக்காரன், என்ன இங்கே இது பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு எங்ககிட்ட விண்ணப்பம் வச்சேன். இல்லையா, அது வேலூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா எங்களுக்கு அது ஒரு கௌரவமாக இருக்கும். ஏன்னா இத்தனை அசோசியேஷன், என்ன நான் திரும்ப அவரை கூப்பிட்டதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, இத்தனை அசோசியேஷனை ஒன்றிணைத்தது இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் அவர் தான். இல்லைனாக்கா இன்னைக்கு நான் சொன்ன 20-30 இடத்துல அவருக்கு நம்ம பாராட்டு விழா வச்சு டெய்லி வேந்தருக்கு டெய்லி நமக்கு டேட் கொடுத்துக்கு தான் சரியாக இருந்திருக்கும் சங்கங்களுக்கு பாராட்டு விழான்னு சொல்லிட்டு அதை முற்றிலும் இல்லாமல் அத்தனை சங்கங்களையும் ஒன்றிணைத்து இன்னைக்கு வேலூரில் இருக்கிற அத்தனை சங்கமும் எந்த ஒரு விழாவானாலும் அதற்கு நம்ம வணிகர் சங்கத்திலேருந்து வந்திருக்கிறவர்கள் எல்லாரையுமே சொல்லலாம். அவரும் சொல்லிட்டாரு, இனிமேல் எந்த விழாவாக இருந்தாலும் நம்ம எல்லாமே ஒன்றா சேர்ந்து செய்யலாம். தலைமுறை பேரவையிலேருந்து கம்பன் கழகம் உள்ளிட்ட அத்தனை பேரவைகளும் இதில் கலந்துருக்காங்க. சிலருக்கு வந்து சேர்க்கலன்னு மன வருத்தம் இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் வரும் எந்த விழாவிலையும் அனைத்து சங்கங்களையும் ஒன்றிணைத்து இதே மாதிரி விழா நடத்துவோம். எந்த சங்கமும் இண்டிவிஜுவலாக நம்ம விடாமல் அடுத்த இதுலேருந்து ஃபங்க்ஷன்லேருந்து கண்டிப்பாக அதிகம் செய்து கொடுப்பேன் என்று கூறி வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் மேடையில் இருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
வரவேற்புரை நல்கிய திரு சுரேஷ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ நாராயணி அறக்கட்டளையினுடைய பல்வேறு நிறுவனங்களின் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ சக்தி அம்மாவினுடைய டிவோட்டிஸ் மற்றும் சேவை ரத்னா விருது பெறும் விழா நாயகர் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
உலகத்தில் வாழ்கிறவர்கள் மனிதர்கள், உலகத்திற்காக வாழ்கிறவர்கள் மாமனிதர்கள். மாமனிதர்களாய் மேடையில் இருக்கக்கூடியவர்களை சிறப்பு செய்யும்படி ரொட்டேரியன் DGE.V. சுரேஷ் அவர்களையும் ரொட்டேரியன் பெப்சி எம் ஸ்ரீனிவாசன் அவர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். Rotarian AKS past district governor Abirami ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மகிழ்கிறார்கள். இந்த இனிய வேளையில் விருது பெற இருக்கக்கூடிய நம்முடைய டைரக்டர் மற்றும் ட்ரஸ்டி கோல்டன் டெம்பிள் ஸ்ரீபுரம் மற்றும் ஸ்ரீ நாராயணி பள்ளிகள் டாக்டர் எம் சுரேஷ் பாபு அவர்களுக்கு சால்வை அணிவித்து மலர் மாலை அணிவித்து மகிழ்கிறார்கள்.
நம்முடைய விஐடியினுடைய துணைத் தலைவர் டாக்டர் ஜி.வி. செல்வம் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து வேலூர் கோட்டை நடை பயில்வோர் சங்கத்தினுடைய தலைவர் குருவாயூரப்பன் ரோட்டேரியன் எல். சம்பத் ஐயா அவர்களுக்கு
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.